அனைத்து பக்த பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, இந்த ரெண்டு பொருளை ஹாலில் வைக்கணும். முதல்ல நம்ம வைக்க போகிறது வெட்டிவேர். இந்த வெட்டிவேர் பணம் ஈர்க்கும் சக்தி உடையது. இந்த வெட்டி வேரை ஒரு நாலஞ்சு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலஞ்சு துண்டு வெட்டி வேரை போட்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லா மூலையிலும் வைக்கலாம். இதனால் தேவையற்ற கோபம், சண்டைகள் வராது. வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். இரண்டாவதாக ஒரு சின்ன கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் முழுவதுமாக நிரப்பிக்கோங்க. பன்னீர் எங்ககிட்ட இப்போ இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆனால் பன்னீர் ஆனால் பன்னீர் நிரப்புவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பன்னீரை ஊற்றுனதுக்கப்புறம் அது கூட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு எலுமிச்சை பழம் போட்டு அதற்கூட வெட்டி வேர் ஒரு சிறிய அளவு வெட்டி வேர் போட்டு உங்கள் வீட்டில் வரவேற்பில் இல்லைன்னா ஹாலில் ஏதேனும் ஒரு மூலையில் வைக்கும் பொழுது வீட்டில் பண வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற சண்டை சச்சரவுகள், எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறாங்கப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நான் சொன்ன இந்த குறிப்பை வைக்கும் பொழுது வீட்டில் மன அமைதி, நிம்மதி எல்லாம் எல்லாமே நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் படிக்கிற அறையில் நம்ம இந்த ஒரு எலுமிச்சை இதை வைக்கும் பொழுது பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. படி படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய பாசிட்டிவ் வைப்பு நமக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.